வணக்கம் டாக்டர் இந்த ஜால்பான டிசிசி மீட்டிங்ல உள்ள என்னென்ன முக்கியமாக விதங்களை தாங்களே ஒன்றை கிரியேட் பண்ணிக்கணும் ஒரு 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 அஜெண்டா போட்டு அதை பிரசன் பண்றதில தான் நடக்கிறது அதுல சுகாதாரத்துக்குள்ள காசு செலவழித்திருக்கணும் கல்விக்குள்ள செலவழித்திருக்கணும்னு சொல்லிக்கணும் அதில் நான் கேட்டுனா மொத்தம் நூறு வீதத்துல இந்த மூன்று மாதத்தில் மூன்று வீதம் தான் யூஸ் பண்ணிருக்கீங்க கல்வி கிடைதலுக்கு போடையில அது சம்பந்தமா கேள்விகள் கேட்டுனா தாங்கள் ஜூன் ஜூலை மாதம் தாங்கள் அரவாசிக்காக செலவழித்திருக்கணும்னு சொல்லினோம் அதை விடல ஒரு ஒருவர் சொன்னார் தான் ஏற்கனவே வந்த காசுகள் அவ்வளோத்தையும் தாங்கள் செலவழித்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார் போன மூணு வருடங்கள்ல ஒன்றும் காசு திருப்பி என பேருக்கு நான் அந்த ரிப்போர்ட்டில் கேட்டுக்கேன் அதை விட கிண விடயங்கள் கலைக்கப்பட்டது அந்த தள்ளிப்பட ஆதார வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டு போய் அங்கே ஒரு வைத்தியர் வந்த ஒரு நோயாளியை தாக்கி அது வழக்கு போடப்பட்டது அந்த பி ரிப்போர்ட் போடுது அது கலைக்கப்பட்டது அதை விட முக்கியமான விடயங்கள் என்று சொல்றது வந்து எங்கள் இவ்வளோ அளவு பட்ஜெட்டில் வந்த காசில் இவ்வளவு பாவிச்சிருக்கிறீங்க இவ்வளவு பாவிக்க போறீங்க அடுத்த சில ப்ரொஜெக்ட்டுகள் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு இப்போ உதாரணத்துக்கு குறியாட்டு வாங்கிலேருந்து நயனாதி வந்து தண்ணி கொண்டு போய் போயிடணுமெண்ட் அந்த தண்ணி பைப்லாம் மிதக்குதான் மட்டும் கம்ப்ளைண்ட் இருக்குது தண்ணி போயில காற்று வருதான் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கு ஸோ அது சம்மந்தமாக அடுத்த டிசிசி மீட்டிங்கில் அந்த ப்ரொஜெக்டின்ற ரிப்போர்ட் அது என்ன ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் ப்ரொஜெக்ட் முடிஞ்சிட்டு சொன்னால் அந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் லெசன் லேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறேன் அடுத்தடுத்த அடுத்தடுத்த டிசி மீட்டிங்கில் நீங்கள் வரலாம் ஒரு சுமூகமான மீட்டிங்காக போக முடியும் இல்லை எல்லா பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரே ஒரு நோக்கம் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை ஃபுல்லாக பாவிக்கணும் தான் இல்லாத ஒரே ஒரு நோக்கம் ஸோ அது சம்மந்தமாக அடுத்தடுத்த மீட்டிங்கில் வே எல்லா இதுலேயும் அதில் ஒரு சில அரசாங்க உத்தியோகம் சொல்லுமென்றால் சும்மா பிளண்டா கல்வித்துறையில வந்து ஊழல் நடக்கணும் அப்படி சொல்லாம பேரோட சொல்லுங்க உண்டு பேரோட ரெண்டு பேரை நான் ஆல்ரெடி சொன்ன உடனே ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஒரு வழக்க போட்டிருக்கணும் மானநஸ்ட்ர வழக்காண்டு அப்போ இந்த முறை அவன் பேரையும் சொல்லி சொல்லி விட்டுருப்போம் மூண்டாவடையும் சொல்லி இருக்கு தெளிப்பட வைத்தியசாலையில வந்து இப்படி ஒரு முறைப்பாடு இருக்கான்னு பா மோடி போய் ஒரு வழக்கொண்ட போடுவான்னுக்குறேன் அதை ஃபேஸ் பண்ணுவோம் ஏன்னா பேரை சொல்லுங்க ஒன்று கேட்பீனா பேரை சொன்னா ஓடி போய் வழக்க போடணும் அதாவது கல்லர்ன்ற வந்து வந்து போய் வழக்க போட்டு அந்த கல்லருக்குரிய இன்கொரிஸை நடக்காம தான் இப்ப நடந்து கொண்டு இருக்குது அது தவிர அந்த தெல்லிப்பள்ள ஆதார வைத்தியசாலையில் இருக்கிற கேன்சர் யூனிட்டை வந்து கவர்மெண்ட்டை கொடுக்கட்டுமாம் கைந்திரமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டிருந்தவர் அதாவது வந்து மத்திய இதுக்குள்ள கொண்டு வரணும் அதுல ஒரு இதுல ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒன்று இருக்கு கயந்திரமார்னாக்க அது விளங்காமத்தான் கதைச்சாரா அல்ல விலங்கி கொண்டு சப்போர்ட் பண்ணி கதைச்சாரா தெரியாது இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்கிற அரசு ஊழியர்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்கு ஸோ தெளிப்படை வைத்தியசாலை வந்து மாகாண சபை கொண்டு இருக்க வேண்டியது அதை கொண்டே நாங்கள் மத்திய சபையிட்ட கொடுத்துட்டோம் சொன்னால் கடைசியா சபைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலும் பிரியோசனமானதாக இருக்காது அது தொடர்பாக காதைக்கப்பட்டிருக்கு கைந்திரமாரணாவுடைய கருத்தை நான் அவருக்கு விளங்கப்படுத்த சொல்லியிருக்கேன் உறுப்பினருக்கு அவர் சொன்னார் பட் இதே வந்து அதுக்கூடிய காசை கொஞ்சம் கூட்டுவோம் காசை கூட்டுறது நேரிலும் தெளிப்படையில் இருக்கிற கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு காசை கூட்டி அவங்க நர்சிங் ஸ்டாஃபை கூட்டுறது நேரிலும் நினைக்கிறேன் மினிஸ்ட்ரேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல சில விஷயங்கள் தெரியாம நினைக்கிறேன் நாளை மத்திய சபை கொண்டு வந்தவொடன கார்டர் கூட்ட பண்ணுறதுக்கு பண்றதுக்கு மத்திய சபை கொண்டு போகிறதுக்கு சம்பந்தம் இல்லை நாங்கள் டைப் பி டைப் ஏ ஆகணும் டைப் ஏ வந்து டிவிஷன் ஹாஸ்பிட்டல் ஆகணும் அப்படி தரம் ஏற்றதை வந்து நாங்க செய்யறது நேஷனல் பிளானிங் டெவலப்மெண்ட்டாக அதை செய்கிறது அப்புறம் அன்னாடி அதை யாரும் பிள்ளையா அதை அவர் அவருடைய கூட்டத்தில் முன்மொழிஞ்சவர் அது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு உரையாடல் கொண்டு போய் அவர் சின்ன ஒரு விவாதங்கள் நாங்கள் வடிவாக சொல்லியிருக்கோம் அது இதுதான் பிரச்சனை இந்த அதை ஏற்றுக்கொண்டவர் அதோட துறைசார் மேற்பார்வை குழு ஒன்று ஒன்று இருக்குது பாராளுமன்றத்துல செக்டோரல் என்று சொல்வார்கள் அங்க இந்த வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள் வைத்தியசாலையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் எல்லாரும் லைன்ல கூ அடிச்சு கொண்டு வருகிறோம் யாழ் தேவையில அப்பதை பார்த்தோம் அஹ் இப்போதைக்கு அதுதான் கதைக்கப்படுது அதை விட வளமையா வேண்டிய கதைகள் எல்லாம் கலைக்கப்பட்டது அஹ் விவசாயத்திற்குள்ள செலவழிக்கிறோம் இத கட்டுறோம் அதை கற்றம் என்று வளமையான இதுகள் தான் அடுத்த முறை தீர்மானம் செய்திருக்கு முதல் கால மேல ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் ஏதாவது மூன்று செக்டர்ஸ் கல்வி சுகாதாரம் மற்றது விவசாயம் பண்ணுறது அது மூன்று பின்னேரம் போக்குவரத்து தொடர்பாக மற்றது அது அது தொடர்பாக கலைக்கப்படும் நான் நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் ஜோதிச்சிருந்தேன் போறேன் மீடியா அலோவ் பண்ணிடலாம் போர் டிசைட் பண்ணி அப்புறம் ரெண்டு இப்படியே காலமே கோர்ட்ஸுக்கு போயிட்டு திருப்பி வரைக்கல தான் நான் பார்த்தேன் மீடியா அலோவ் பண்ணிருக்கணும் அப்படி ஜீவன் கால் பண்ணி சொன்னது முறை கால் பண்ணி சொன்னார் மீடியா அலோவ் பண்ணி அது தான் நான் மக்களுக்கு தெரியாமல் டிசிங்க மீட்டிங்கை பற்றி விதியோசனம் இல்லை கிழநச்சியில் ப்ளாக் பண்ண ஆனால் அமைச்சர் சந்திரசேகர் அதை ஏற்றுக் கொண்டிருக்காரு என்றால் அப்படி பிளாக் பண்ண இயலாது அது வந்து மக்களுடைய ரைட்ஸ் என்ன நடக்கிறன்ற பார்க்குறது வந்து மக்களுடைய ரைட்ஸ் அதை பிளாக் பண்ணவே இல்லாது அப்புறம் கடைசி நேரங்களில் நான் பாத்தீங்கன்னா ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து லைவ் போட்டிருக்கணும் அப்போ மற்ற யூடியூபர்ஸ் வந்து அது பாதிக்கப்படினும் அப்ப நான் சொல்லியிருந்தேனா இந்த யூடியூபர்ஸ் அலோவ் பண்ண அதை அலோவ் பண்றேன்னு சொல்லியிருக்கேன் ஆகவே நீங்கள் அதை ஒரு நானும் கூட ட்யூட்டி போக ரெஜிஸ்டர் பண்ணி ஏதாவது ஒரு வேலையோண்ட பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன் லீகலைஸ் பண்ணுறதுக்கு அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு ஐடென்டி கார்டோட போய் நிற்கிறத கூடிய வழி கொண்ட பார்க்கணும் நான் வந்து உங்களை எங்கே எந்த அரசியல் கட்சிகளில் இருக்கிற மீடியாவே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஐடென்டி கார்டு கொண்டு தரேன் அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் எல்லா இடத்துலையுமே பஃப்ராண்டு போய் நிற்கலாம் அது நெல்லம் இல்லை நீங்கள் இந்த மீடியாவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னா சரியான கஷ்டம் உங்களுக்கு ஜேர்னலிசம் ஜேர்னல் அதுக்குள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னா சரியான கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த வீடியோ போகிறதில் ஒரு ஆள் இது அவர் என்ன லாபம் வந்தால் அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அதை விட வேற முக்கியமான விட கதைக்கப்பட்டதை கதை உண்மையா வந்து அதோட பெரிய ஒரு குறைபாடு எங்க சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை மாற்றுத்திறனாளிகளை வந்து நாங்கள் பார்க்கிறீங்கள அவருக்கு கதக்கிறதுக்குரிய டைம் கிடைக்கல அவர் இன்றைக்கு வந்து இவ்வளவு கோவமாக கதைச்சதுக்குரிய காரணம் அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம் அதுக்குரிய காரணம் அவையே நாங்கள் உதாசீன படத்துக்குள்ள மனசுகள் இருந்து ஒரு கோபம் வந்து நாங்கள் கதைக்குன்னு கேட்கணும் இல்லையண்டு அந்த செக்ஷன் வந்து நினைக்கிறேன் சமூக சேவை சேவை அந்த அமைச்சுக்களை வருமானன் அது தொடர்பாக ஏதாவது நாங்கள் அடுத்த முறை பாராளுமன்ற பட்ஜெட்டில் ஏதாவது எடுக்கக்கூடிய எம்பி எம்பிமார்ட்டை கதைச்சவையாம் ஒரு அக்ஷனம் எடுக்க இல்லையா சிறிதன் ஐயாவோடையும் அவர்களை கைந்திரமா பொண்ணு மூலத்தை கண்டாக்ட் பண்ண வளர்களுக்கு சரி வர இல்லையா என்னட்ட அவர்கள் ஏதாவது முறைப்பாடு தான் தெரிஞ்சா அது பாராளுமன்றத்தில் கதை டிசிசி மீட்டிங்கில் கதைச்சிருப்பேன் எனக்கு சொல்லலை கடைசியாக தான் நீங்கள் வரது என்னோட வந்த சம்மந்தமாக கதை ஆனால் அது ஷுவர் இல்லை ஏனென்றால் மானசபா தேர்தலை நடத்துற அளவுக்கு வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் இல்லை சோ ஆனா அன்மையில நான் பாத்தேன்னா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சானகியின் அவர்கள் ஒரு சிறப்பு பிரேரணை ஒன்றை தனி தனிப்பட்ட பிரேரணை உண்டு கேசட் ஒன்று போட்டிருக்காரு இதை வந்து நாங்கள் மானசபை நடத்த வேணுமெண்ட்டு ஆனால் அதில் என்பிபி தானே ஓட் போடுறது ஸோ நூற்றி பேரும் ஓட் பண்ணி மெஜாரிட்டி வின் பண்ணி பார்த்தாதான் மானசபை நடக்கும் அண்மையில் ஜனாதிபதியோட நடந்த மீட்டிங்லையும் இவர் கேட்டவர் நான் ஒரு தனி பிரேரணையோட போடுறோம் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவோம் கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்கள் வண்டி வச்சிருக்கிறோம் வடக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கோட்டையே இழந்துட்டோம் ஜாழ்ப்பாணத்தையும் இழந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வடக்கு கொடுத்துட்டோம் அதால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் மீடியா உங்களுக்கு வர இல்லாத ஒரு விஷயம் நடக்க இல்லாது அதனால் அவை வந்து இப்போ ஒரு தங்களோட நிலைமையை விளங்கி கீழே வரையணும் ஏனென்றால் இப்போ அவே நான் அவைக்கு முதலே சொன்னேன் நான் என்பிபிக்கு சில விடயங்கள் நீங்கள் ஊழலில் பிடிக்கிறேன்னு சொல்லி வந்த நீங்கள் நாங்கள் அந்த விஷயங்களை கதை கேட்க அக்செப்ட் பண்ணி அதை சப்போர்ட் பண்ணணுமா ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஆக்கள் மற்றும் எங்களுடைய பவனந்த ராஜசேகர் ஆக்கள் தாங்களாவே ரங்கி வரையணும் ரைட் அது அவன் அர்ச்சன அவன் வந்து கதை கட்டும் கதை பிரச்சனை இல்லை என்ற ஒரு நியூட்ரல் பொசிஷன் அடிக்கணும் அவைக்கே பொறுத்த வரைக்கும் அங்கே அரச உத்தியோகத்தோட வாக்கள் இல்லாமல் போயிடும் என்ற பயம் ஒன்று இருந்தது எனக்கு அந்த வாக்குகள் பிரச்சனை இல்லை இருக்கிற அஞ்சு வருஷம் பண்ணுறது அதில் ஏதாவது வந்து சீட்டு போகணும் தான் நான் யோசிக்கிறேன் அடுத்தடுத்து டிசிசி மீட்டிங் பிரியோசனமாக தான் நடக்கும் இந்த இடத்துல பொதுமக்கள் கலைக்கப்பட்ட விஷயம் என்னென்றால் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு குழு மீட்டிங் ஆனா இதுல முக்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கதைக்கப்படுகிறது மக்கள் கதைக்கப்படுகிறது என்னடா இப்ப இப்படித்தானே இப்ப தனித்தனி ஒவ்வொரு ஒரு வந்து கதைக்குறேன்டா பொதுமாக கதைக்குறேன்டா ஒவ்வொருத்தரும் வந்து தண்டை இந்த லேனியன் போடுபடையில ஏன் என்னுடைய வாசி சாலை காசு வரையில ஏன் எங்களுடைய ஏரியாவுக்கு தோட்டத்துக்கு தண்ணி வரையில என்று ஒவ்வொரு ஒரு ஆளை கதைச்சாப்பு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது முந்நூறு பேர் ஒரு நாளையே கதைப்பினா அதுக்காக தான் மக்களுடைய பிரதிநிதி ஒரு நாலு பேர் ஆறு பேர் இருந்தா அவையிட்ட போய் கதைச்சா அதுல முக்கிய துவங்களை கொடுத்து கதைப்பேன் இப்போ என்னோட ஒரு விடியத்தை தந்து நான் அதை அரசியல் காண்டி கதைக்காம விட்டுட்டேன் தான் கயந்திரமார் பொன்னம்பலத்தில் போய் கொடுத்து அவர் கதைப்பார் அல்லது கயந்திரமார் பொன்னம்பலம் நானும் அந்த பிள்ளையை தேட்டமெண்டா சிறுகிறன் ஐயா கதைப்பார் அல்லது வந்து அவர் இப்போ அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் அவரால் கதைப்பினோம் அதை விட்டு மக்கள் எல்லாரும் வந்திருந்து கொண்டு நாங்கள் கதைக்கிறத படி கேட்கணும்னா ஒரு மீட்டிங் நடத்தையில் அது ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு ஒரு ஒரு முறை ஒழுங்கு முறைமையாக ஒன்று இருக்குது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி மக்கள் பிரதிநிதிகள் இருக்கல அது எங்கள்ட்ட அதுகளை சொல்கிறது நெல்லம் தனிப்பட்ட ரீதியாக அப்படி அணுகிக்கல ஒரு அரசு அதிகாரிகளும் அதை கதையை கேட்க மாட்டேனும் அது அது நடக்காது இப்போ எங்களோட ஒரு விஷயத்த சொல்லி நாங்கள் சொல்றதை கேட்கலன்னா நாங்கள் அதை பாராளுமன்றத்தில் கதைப்போம் ஒரு ஆள் வந்திருந்தோம் மீட்டிங்ல கத்துறதால ஏதாவது நடக்குமா அதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேணும் இருந்தால் எங்களுடைய எந்த ஃபோன் நம்பருக்கோ அல்லது ஏதாவது பாராளுமன்ற உறுப்பினரை அணுகி அதை கதைக்கிறதான தனித்தனியாக மக்கள் போய் அப்படி கதைக்க இயலாது மீட்டிங்கில் ஜனாதிபதியோட மீட்டிங் நடக்கிறேன்னு சொன்னா ஆறாயிரம் ஜனம் இருக்கின்ற ஆறாயிரம் ஜனம் ஆறாயிரம் கோரிக்கையை வச்சா ஜனாதிபதியாக கேட்கல அது பிராக்டிக்கல் இல்லை அப்போ ஒரு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த பிரச்சனை மக்களோட போய் அணுகி ஒரு ஆபீஸ் வந்த போட்டு அங்க இருந்து மக்களோட பிரச்சனை அணுகி அந்த கொண்டு வந்து கதை பிரச்சனை சரிதானே இருக்கு அவங்கள கேட்கறதுக்கு இல்ல அடுத்த முறை நீங்கள் வரலாம் உள்ளூரில் எல்லோரும் வரக்கூடிய வரணும் நீங்க இப்ப யூடியூபர்ஸ் வந்து நீங்க வரீங்களா ஒரு ஷர்ட் போட்டு இன் பண்ணி ட்ரௌசர் போட்டு படிவா வரணும் அப்பதான் நாங்க எங்களுக்கு ஒரு செய்ய வேண்டியிருக்கும் ரைட் அவங்க நீட்டாக தான் வந்திருக்காங்க உள்ளுக்கு விடுவோம் பெரிய சோழங்க அமைப்பு கூட்டத்தின் நீட்டிங்குண்ட சேர்க்குலரில் இருக்கு உள்ளுக்குள்ள வாராக்கள் வந்து ஃபோமல் வியரில் தான் வரணும் நான் எனக்கு ஜம்பர் கம்பர் கொண்டு மீசை முறுக்கிட்டு வரையலாம் அது வந்து ஒரு ஒரு இது அப்போ ஊடகங்களுக்கும் ஒரு ஒரு இது வண்டி இருக்குது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் அந்த சேக்குலர் பார்த்துன்னா அடுத்த மாதிரி டீசென்ட் ட்ரெஸ் பண்ணி ஷேர்ட்டு இப்போ வைட் ஷேர்ட் போட்டு இன் பண்ணி வாங்கும் நான் கதைச்சும் உங்களை எடுத்து விடுவேன் சரிதானே